ஆ பாட்டு படி மனோஜ், பாட்டு படி. சட்னி எங்க? Chicken leg piece.
வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முத்து செல்வனுக்கு பிறந்தநாள் வந்துச்சு. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோ எப்படி வித்தியாசமாக கொண்டாடணும்னு. ஸோ அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா பிறந்த நாளுக்கு கேக் வாங்கிட்டு வர சொன்னால் சிக்கன் முழு கோழி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கேட்டால், மாமா கேக்கெலாம் பேசணுன்னு கிடையாது, இப்போ சிக்கன் தான் ரொம்ப பேசணும். அதுவும் சிக்கன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் கேக்குக்கு பதிலாக சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன்ட்டான். சரி இப்போ நம்ம மெழுகுத்திரி எங்கடா வைக்க அப்படின்னு கேட்டால், இந்த கோழிக்கு நடுவில் கொண்டு வைப்பான் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அந்தால கொளுத்தி விட்டுட்டான்.
பாட்டு எல்லாம் இருக்குதா?
பாருங்களேன். சரின்ட்டு மொத்தத்தில் கேக்குனாலும் திங்க தான் போகிறோம், கோழியினாலும் திங்க தான் போகிறோம்.
ஆ பாட்டு படி மனோஜ்,
சரி என்ஜாய் பண்ணுறா பிறந்த நாள் நினைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே மாமா பார்த்தீங்களா எப்படி அழகாக வச்சு கொளுத்தி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
பாட்டு படி. சட்னி எங்க? ம்
சரி ஊதி பிறந்த நாளை கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம் ஆ happy birthday to you chicken leg piece.
உடனே ஓகே மாமா அப்படின்னு சொல்லிட்டு. So நீங்களும் இந்த மாதிரி வித்தியாசமாக கொண்டாடுனீங்களா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க. பாய்.